ஹாய் குட்டீஸ்.
ஹாய், இந்த இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் வீக்கில் நாங்கள் உங்களுக்கு ஒரு அருமையான ட்ரிக் சொல்லி தர போகிறோம். Are you ready? Okay, சரி. இப்போ ஒரு இந்த ஒரு அழகான சணல் நூல் வச்சுருக்குறோம் இல்லையா, ஒரு லென்த்தி சணல் நூல். அதை இப்படி ஒரு டைப் பண்ணிக்கிறோம் என்ன, சரியா? சரி, நிறைய நேரங்களில் நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து சில காரியங்களில் பிசாசு நம்மளை அடிமைப்படுத்துகிறோம்.
ம்.
ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, மொபைலில் தேவையில்லாத கேம்ஸ் விளையாடுறது, அப்புறம் என்னென்னமோ படிக்கிறத தவிர மற்ற எல்லாத்தையும் செய்கிறோம் இல்லையா, பைபிள் வாசிக்கிறத தவிர மற்ற எல்லாத்தையும் செய்ய சொல்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மனசை தூண்டுகிற அசுத்த ஆவி, அதாவது சாத்தான். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. பரிசுத்த ஆவியினர் என்ன செய்வாங்கன்னா,
பரிசுத்தமா நம்மளை நடத்தும்.
ஆமாம் அப்படி சொல்லுவாங்க, பரிசுத்தமாறு ஏசப்பா பிரியமாறு ஏசப்பானை ஆசீர்வதிப்பாங்கன்னு சொல்லியிருப்பார். பைபிள் வசனங்களை ஞாபகப்படுத்துவாங்க. ஆனால் சாத்தான் என்ன செய்யறான்னா கவர்ச்சிகரமாக அப்படியே ஒரு வலை விரிக்கிறான். ஏய் இதில் நல்லா இருக்க போது, ஏய் இதில் பயங்கரமாக இருக்க போது அப்படின்னு நினைக்கிறான். நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க எப்போதுமே ஜாலியாக ஹாப்பியாக நல்லா வாழணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆனால் இந்த வாழ்க்கையை சிக்க வைக்கணும் அப்படின்னு யார் பிளான் பண்ணுறா?
சாத்தான்.
சாத்தான் பிளான் பண்ணுறான். என்ன பிளான் பண்ணுறான் தெரியுமா? நமக்கு நேராக ஒரு வலையை நமக்கு தெரியாமல் பிட் பண்ணுறான். பண்ணிட்டு என்ன செய்கிறான்? காத்திருக்கிறான். ஏய் வா வான்னு. அப்போ நம்ம சாத்தான் என்ன செய்கிறான் தெரியுமா? அழகாக பறந்துட்டு இருக்கிற நம்ம அப்படியே வலையை விரித்து காமிக்கிறான். நம்ம என்ன தெரியும், தெரியாமல் கொள்ளாமல் உள்ளே போய் மாட்டிக்கிறோம். மாட்டின உடனே என்ன செஞ்சுக்கிறான்? டைட்டாக இழுத்துக்கிறான். நம்ம திணறோம், ஐயோ முடியல முடியல வெளியே வர முடியல அப்படி சொல்கிறோம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, நீ என்னை நோக்கி பாரு, மேல் நோக்கி பாரு சொல்கிறான். அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறான்? அடுத்த ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் உள்ள கொண்டு வந்துடுறான். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, என்னை நோக்கி பாரு, மேல் நோக்கி பாரு அப்படிங்கிறாங்க. அப்படி மேல் நோக்கி பார்க்கும்போது ஏசப்பா அவங்களுக்கு விடுதலை கொடுக்குறாங்க. அவங்க மறுபடியும் ஜாலியாக ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ எந்த ஒரு அடிக்ஷன்ல இருந்தும், எந்த ஒரு அடிமைத்தனத்துல இருந்தும் நம்ம விடுதலை ஆக்கிற ஒரே தெய்வன் யாரு?
ஜீசஸ்.
ஜீசஸ். தம்பி, உன் வாழ்க்கையிலும் ஏசப்பா விடுதலை தந்து சுதந்திரமாக ஹாப்பியாக ஜாய்ஃபுல்லாக உன் லைஃபை நடத்துறதுக்கு உதவி செய்வாங்க.
ஆமீன்.
பாய்.